வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கலைஞர் நூற்றாண்டு பூங்காக்கு வந்து நம்ம போயிட்டு வந்தோம். அங்கே வந்து தோட்டக்கலையில் வந்து என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் வச்சுருக்காங்கன்றதை வாங்க பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பாரம்பரிய உணவுகள், காய்கறிகள் அதை பற்றி ஒரு ப்ரீஃபான ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பிக்சர் இதில் வந்து நல்லா அழகாக வச்சுருக்காங்க. அப்புறம் குளிர் பிரதேசத்தில் என்னென்ன காய்கறி வளரும் அப்படின்றதும் எக்ஸ்பிளைன் பண்ணி அதை பார்க்க நேச்சுரலாகவே வந்து அது வச்சுருக்காங்க. என்னென்ன விதைகள், திராட்சை வந்து குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய ஒரு இது, அப்புறம் அன்னாச்சி பழம் இதை பற்றியும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சுருக்காங்க. அன்னாச்சி பழம் பார்க்கறதுக்கு ரியலாகவே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சீட்ஸு, லீஃபு, இங்கே பாருங்கள் வாழைப்பழம் எந்த அளவுக்கு அப்படியே நேச்சுரலாகவே இருக்குது பார்த்தீங்களா. வாழைப்பழம் பார்க்க ஒரிஜினலாக நம்ம நினச்சிட்டோம். அதே போல் பலாப்பழமும் வந்து ரியலாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கைத்தொழில், பாரம்பரிய கைத்தொழில், கைவினைப் பொருட்கள் பற்றியும் இவங்க வந்து நல்லா அழகாக கண்ணாடி பாக்ஸில் வச்சு பார்க்குறதுக்கவே ரொம்ப அழகாகவே இருந்தது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கைவினைப் பொருட்கள் நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த பூக்களில் வந்து நல்லபடியாக எல்லாமே நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போனோம்னா, நம்ம அப்படியே கொஞ்சம் உள்ளே போகணும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து த்ரீ டியில் வந்து நமக்கு லைட் செட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த புடலங்காய், அப்புறம் வந்து இயற்கை மலைநாட்டு தேன், அந்த தேனி பற்றிலாம் நல்லா ஒரு ஒரு பார்க்கறதுக்கு ரியல் தேனி மாதிரியே இருந்தது. ரொம்ப டெக்கரேஷன்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இந்த பட்டாம்பூச்சி பார்த்தீங்கன்னாவே நீங்கள் நீங்கள் இதை அங்கே போய் பார்க்கும்போது ரியலாகவே அப்படி நேச்சுரலாகவே அந்த பட்டர்ஃப்ளை இருக்க மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு அழகு. இது நமக்கு இது வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல் மாதிரி நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா வந்து ரொம்பவே இயற்கையான ஒரு பட்டர்ஃப்ளையாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புடலங்காய், அது கூட பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது பஞ்சிலேருந்து எப்படி ப பட்டர் கம்பளி பூச்சியிலேருந்து எப்படி பட்டர்ஃப்ளை வரும்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம பூமிக்கு அடியில் விளையிற காய்கறிகள் பற்றியும் வந்து நல்லா வந்து கைவினைப் பொருள் பற்றி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் அப்படி கூர்ந்து கவனிச்சிங்கனாவே இது ஒரு ஒரு வகை ரியலான பூச்சியோ அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து பெரிய பட்டர்ஃப்ளை சொல்கிறாங்க. அதாவது வந்து இந்த நம்ம ஒரு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூச்செடிகள் பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சுருக்காங்க. அழகழகான ஒரு பூச்செடிங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்க அந்த பட்டர்ஃப்ளையோட எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த காய்கறிகள், மறுபடியும் வந்து அந்த பட்டர்ஃப்ளை, அதாவது மேலே வந்து காய்கறி வச்சுருக்காங்க, கீழே வந்து பட்டர்ஃப்ளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பிளாக் கலர் பட்டர்ஃப்ளைலாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ரியலாக ரியலாக இருக்க மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் இது எல்லாமே நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா மட்டும் தான் தெரியும் அது வந்து ஒரிஜினல் இல்லை அப்படின்ட்டு. இது வந்து வாட்டர் மெலான், வாட்டர் மெலான் வந்து அது எந்த அளவுக்கு வந்து வளரும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம உள்ளே போனால் ஒரு த்ரீ டி வாலில் வந்து நமக்கு அப்படி பார்க்குறது நம்ம கிட்டே வராமல் இருக்கும். அதுவும் நல்லா அழகாக க நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. அங்கே போய் நம்ம எவ்வளோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். அது எல்லாமே இதுக்குள்ளே போகிறதுக்கு மட்டும் தான் நமக்கு ஃப்ரீ. மற்றபடி எல்லாமே அங்கே வந்து கொஞ்சம் காசு தான் ஆகுது. எல்லாமே வந்து இப்போ பெரியவங்களுக்கு இவ்வளோ டிக்கெட்டு, சின்ன பசங்களுக்கு இவ்வளோன்னு போ சொல்லி வச்சுருக்காங்க. சப்போஸ் நீங்கள் போனால் இதுக்குள்ளே போனால் நீங்கள் ஃப்ரீ தான். இதுக்குள்ளே வந்து அழகாக ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு வரலாம். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கு இல்லைங்களா. அங்கே நம்ம எவ்வளோ நேரம் வேணால் இருக்கலாம். நமக்கு வந்து டைமிங்லாம் வந்து நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணலை. அதனால் நம்ம உங்களால் முடிஞ்சால் நீங்களும் போய் ஒன்ஸ் சென்னைக்கு வரும்போது நம்ம விசிட் பண்ணி பாருங்கள்.